அனைவருக்கும் வணக்கம். நாம் பசிதாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பயிற்சியை நாம் எடுத்தாக வேண்டும். பசி மனிதனை மடையனாக்குகிறது. பசியும் ருசியும் மனிதனை நோயாளியாக்குகிறது. இது 100 கோடி ஆண்டாக இருக்கிற பிரச்சனை. மனிதனை யோகியாக மாற்றுகிறது. சக்தியை வெளியிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இயற்கை விதித்திருக்கிறது. இதை கண்டுபிடித்தவர்கள் தமிழர்கள். ஆதி மொழியான தமிழிலும் தமிழிலிருந்து பிறந்த சமஸ்கிருதத்திலும் எழுதி வைத்தார்கள். அதுக்கு நியமம்னு பேர். நியமம்னா தூய்மை செய்தல். நாக்கை நீட்டினா எந்த வாடையும் வரக்கூடாது. லேசான வெளிர் சிவப்போடு இருக்கணும். கடுமையான வெள்ளையோ கடுமையான மாற்றமோ இருக்கக்கூடாது. இதை எப்படி நம்ம பசி தாகத்தை முறையாக வெல்லுவது? பிறவி நோயான பசி என்கிறது வள்ளுவர் சொல்கிறார். பிறவி நோயான பசி, அதை எப்படி அமைதிப்படுத்துவது? ஏன்னா அது 100 கோடி ஆண்டு இருக்கிற பிரச்சனை, ரொம்ப பெரிய, அது இத்து போகின்ற, மறைந்து போகின்ற, எப்படி பல வகையான உறுப்புகள் ஒட்டுக்குடலுக்கு அடுத்தபடியாக ஒட்டுக்குடல் வந்து தேவையற்றது.